SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, மனித மனம் திருப்தி அடைவதில்லை. ஒரு ராஜா இரவுல மாறு வேடத்துல நகர்வலம் வந்தார். இரண்டு மெய்க்காப்பாளர்களும் கூடவே சென்றாங்க. திடீரென்று கடுமையான மழையும் காற்றும் அடிச்சுது. வானம் இருண்டு போச்சு. ராஜா காவலாளிகளை விட்டு வழி தவறி போய்விட்டாரு. எங்கும் இருள் சூழ்ந்திருந்தது. சுற்றும் தொலைவில் ஒரு சிறிய குடிசை மட்டும் தெரிஞ்சுது. அதிலிருந்து லேசான வெளிச்சமும் வந்து கொண்டிருந்தது. ராஜா வேகமாக அதனை நோக்கி நடந்தாரு. அதற்குள்ளே கந்தல் ஆடை அணிந்த ஒரு மனிதனை தவிர வேறு யாருமே இல்லை. ராஜா உள்ள நுழைஞ்சதும் அவன் எந்த சலனமுமே இல்லாம அமர்ந்திருந்தான். மாறுவேடத்துல இருந்த போதிலும் அவன் மரியாதை தராம அமர்ந்திருந்ததுல ராஜாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்தது. ஏன்பா உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ மரியாதையே இல்லாம ஒரு வணக்கம் கூட சொல்லாம உட்கார்ந்துட்டே இருக்கியே அப்படின்னு கேட்டாரு. பதிலுக்கு அவன், நீ தான் என் வீட்டுக்குள்ள அடைக்கலமா நுழைஞ்சிருக்க, உனக்கு எதுக்கு நான் வணக்கம் சொல்லணும் அப்படின்னு அவன் சொன்னான். ராஜாவால இதை தாங்கிக் கொள்ளவே முடியவே இல்லை. அவர் எப்போதும் நகர்வலம் போகையில ஒரு பொற்காசு மூட்டைய கொண்டு போயிட்டு இருப்பாரு. அதை அவன்கிட்ட பிரித்து காட்டி விட்டு, பாத்தியா நான் எவ்வளவு பெரியவன் அப்படிங்கிறத, இப்ப எனக்கு வணக்கம் சொல்வியா அப்படின்ற மாதிரி கேட்டாரு ராஜா. அவன் பதிலுக்கு, ஒரு ஏழை பக்கத்துல இருந்தும் ஒரு மூட்டை பொற்காசை நீயே வச்சிருக்கியே, உனக்கு எப்படி வணக்கம் சொல்றது அப்படின்னு சொன்னான் அவன். ராஜா கோபமாக ஒரு காசை அதிலிருந்து எடுத்து அவன்கிட்ட வீசி, இப்ப வணக்கம் சொல்வியா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. காசை தொடாம அவன் சொன்னான், ஒரு மூட்டை காசை வச்சுக்கிட்டு அற்பமா ஒத்த காசை வீசி எறியறியே, உனக்கு வணக்கம் வேற ஒரு கேடா, உனக்கு நான் ஏன் வணக்கம் சொல்லுவேன் அப்படின்னு கேட்டான். அரசருக்கு இன்னும் கோபம் அதிகமாச்சு. உக்கிரமான அவரு பாதி மூட்டையை அவன் அருகே பிரித்து கொண்டு வந்து கொட்டினாரு. எங்க என்கிட்ட இருந்ததுல சரி பாதிய கொடுத்துட்டேன், இப்பவாவது எனக்கு வணக்கம் சொல்லுவியா அப்படின்ற மாதிரி கேட்டாரு கோவமா. மெல்லிய புன்னகையோட அவன் சொன்னான், உன்கிட்ட இருக்கிற அளவுக்கு இப்ப என்கிட்டயும் காசு தான் இருக்கே, இப்ப நீயும் நானும் சமமாயிட்டோமே, சரிசமமா இருக்கிற உன்னை எதுக்கு நான் மதிக்கணும் அப்படின்னு சொன்னான் அந்த ஆளு. இதை கேட்ட ராஜாவுக்கு இன்னும் ஆத்திரம் கண்ணை மறைச்சுது. மிச்சம் இருந்த மூட்டையும் அவன்கிட்ட வீசி விட்டாரு. இருந்த எல்லாத்தையுமே உன்கிட்ட கொடுத்துட்டேன், இப்பவாவது வணக்கம் சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னாரு அவரு. அவன் சிரித்து கொண்டே சொன்னான், இப்ப உன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனா என்கிட்ட ஒரு மூட்டம் தங்கம் இருக்கு, இப்ப நீ தான் எனக்கு வணக்கம் சொல்லணும் அப்படின்னு சொன்னான் அவன். ராஜா வாயடைத்து போனாரு. தன்னோட படைகள் அனைத்தையுமே கூட்டாரு. தன்னுடைய உடம்புல இருந்த மாறுவேட துணிகள் எல்லாத்தையுமே எடுத்து தூக்கி எரிஞ்சாரு. எரிஞ்சிட்டு அவனை பார்த்து சொன்னாரு, நான் யாரு தெரியுமா, இந்த நாட்டோட அரசன்டா நானு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. அதை பார்த்து அவன் எந்த சலனமுமே இல்லாம, இவ்வளவு பெரிய நாட்டோட அரசரு இவ்வளோண்டு பொற்காசுகளை மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டு வணக்கம் சொல்ல சொல்றீங்களே, உங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரியான வேலை அப்படின்ற மாதிரி அவன் கேட்டான். இதை கேட்ட அந்த ராஜா தன் படையோட தெரிச்சு அந்த இடத்த விட்டே ஓடிட்டாரு.
எத்தனை தான் அள்ளி கொடுத்தாலும் மனித மனம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது திருப்தி அடைவதே இல்லை. நிரந்தரமான மரியாதை அப்படிங்கிறது உன் பணத்தை கொண்டு வாங்கும் பொருள் அல்ல. உண்மையான அன்பை முதலில் நீ பிறருக்கு கொடு, அதுவே பல மடங்காக நமக்கு திருப்பி கிடைக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.